ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய செடி நட போகிறோம். என்னென்னா நம்ம இன்றைக்கி தண்ணியில் வந்து செடி நட போகிறோம். தண்ணின்னு சொன்னாலே உங்களுக்கு மனசில் இருக்கும். நான் வந்து மணி பிளான்ட் தான் நட போகிறேன். பார்த்தீங்களா, இப்போ வந்து அஞ்சு ஒயின் பாட்டில்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாட்டிலை வந்து இனி வந்து நல்லா க்ளீன் பண்ணணும். ஸோ மூடியெல்லாம் கரெக்டாக ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பாட்டிலில் உள்ள மூடி இந்த இது மட்டும் மூடி வந்து பாட்டிலுக்குள்ளே விழுந்துச்சு, அது எடுக்க முடியலை. ஸோ இந்த எல்லாமே இந்த பாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணணும். இதுக்கு என்னென்னா நம்ம வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்குல்ல, அதை எடுத்து நம்ம நல்லா தேய்ச்சி கழுவுனாலே போதும், அந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே போயிடும். ஸோ இப்போ வந்து நம்ம பாட்டில் வந்து ரெடி ஆகியாச்சு. பாட்டில் நல்லா நீட்டாக கழுவி எடுத்தாச்சு. இந்த மணி பிளான்ட் செடியில தான் நம்ம வந்து மணி பிளான்ட் கட் பண்ண போகிறோம். இதை வந்து ரெண்டு டிசைன்ஸில் வந்து நம்ம ரெண்டு வெரைட்டிஸான மணி பிளான்ட் இருக்குது. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து அந்த மார்பிள் மணி பிளான்ட் இருக்குல்ல, அதுவும் இன்னும் ரெண்டு வெரைட்டிஸான மணி பிளான்ட்ஸும் வச்சுருக்கிறேன். ஸோ மெயினாக நம்ம வந்து மணி பிளான்ட் எடுக்கக்கூடியது இந்த செடியிலேருந்து தான் எடுக்க போகிறோம். ஸோ வந்து நல்லா அந்த க்ரீன் கலர் ஒன்று வந்து க்ரீனும் நல்லா க்ரீனும் லைட் க்ரீனும் மிக்ஸ் ஆனது ஒன்று, இல்லாமல் இந்த க்ரீன் கலர் ஒன்று. ஸோ நம்ம வந்து எப்போவுமே இந்த பிளான்ட் செலக்ட் பண்ணது வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்த்தான ஸ்டெம்ஸாக தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து அந்த செடி வளர்கிறதும் சூப்பராக வளர்ந்து வரும். இதில் வந்து நான் வீடியோ கிளிப்பில் லாஸ்ட்டில் வந்து நான் கொடுத்துருப்பேன். கொஞ்சம் மணி பிளான்ட்ஸ் எல்லாமே நான் நட்டு வச்சுருந்தது வந்து ரொம்ப இதாட்டு வளர்ந்துருக்க வீடியோவும் இதில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து இத்தனை வெரைட்டிஸான மூணு வெரைட்டிஸான மணி பிளான்ட் தான் இன்றைக்கி வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம பாட்டிலில் போடுறதுக்கு முன்னாடி நான் அந்த பாட்டிலுக்கு உள்ளாடி நம்ம அந்த போடுவோம்ல அந்த க கம்பு, அதில் வந்து இலையெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டு நம்ம போடணும். நம்ம பாட்டில் மூடியோட பாட்டிலோட வாயோட வெளியே மட்டும்தான் இலை வர்றது மாதிரி நம்ம வந்து போடணும். ஸோ அந்த மாதிரி தான் எடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் வந்து நம்ம மார்பிள் ம மணி பிளான்ட். இதுவும் நிறைய வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நான் நமக்கு தேவைக்கு எடுத்து போக மீதி வந்து அந்த செவரில் இருக்குது. செவரில் இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டால் நமக்கு பாட்டில் நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சம் நல்லா இருக்கிறது மாதிரி தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் நம்ம இவ்வளோ இலையை அடத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த பாட்டிலுக்குள்ளே போடணும். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்குள்ளேயே எனக்கு வந்து மேக்ஸிமம் இதில் வந்து வேறு எல்லாமே நிறைய வந்துடும். ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு வெரைட்டிஸான மணி பிளான்ட் தான் போட்டிருக்கிறேன். என்ன பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த மணி பிளான்ட் தான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து நம்ம பாட்டிலில் வந்து நிறைய இந்த மணி பிளான்ட் நட்டோம்னா கொஞ்சம் க்ரோத்து நல்லா இருக்கும். இதே இது பிளாஸ்டிக் டப்பா இதுலலாம் போட்டிருந்தீங்கன்னா அதோட க்ரோத் வந்து நல்லா இருக்காது. ஸோ எங்கள் அம்மா வீட்டில் வந்து பாட்டில் பிளாஸ்டிக் பாட்டிலில் போட்டிருக்கு. ஸோ அதோட க்ரோத்து வந்து நல்லா இல்லை. பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்களா நான் தேன் பாட்டிலில் வந்து ஒரு மூணு வெரைட்டிஸான மணி பிளான்ட்டை மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம மார்பிள் மணி பிளான்ட் வந்து த அது வந்து மண்ணில் நட்டாலும் சரி தண்ணியில் நட்டாலும் சரி எங்கள் இடத்துல வந்து அது வந்து க்ரோத்து கம்மியாக தான் வருது. மற்ற மாதிரி இந்த மணி பிளான்ட்லாம் சூப்பராக வருது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் புஷியாக வளரக்கூடிய மணி பிளான்ட்டும் இல்லாமல் உள்ளதும் சேர்த்து போட்டிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, இந்த பாட்டிலில் வந்து ரெண்டு மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கேன். இது நான் இதை போட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கிட்ட இருக்கும். நமக்கு வந்து இவ்வளோ வளர்ந்துருக்கு. ஸோ நம்ம செவரோட இருக்கும்போது கொஞ்சம் அப்பப்போ அசைச்சு வைக்கணும். இல்லைனா வந்து அது செவரில் வந்து வேர் போட்டுரும். அப்போ நமக்கு பெயிண்ட்லாம் பார்க்குறது நல்லா இருக்காது. ஸோ இங்கே பார்த்தீங்களா, இது வந்து நான் ஃபஸ்ட்டே நட்ட மணி பிளான்ட். இது வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா.
இது வந்து ரெண்டான கப்பில் தான் வச்சுருக்கிறேன். இந்த மணி பிளான்ட்டோட க்ரோத் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம இப்போ நட் மணி பிளான்ட் தான். இதெல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. இனி கொஞ்சம் வளர்ந்து வந்தப்புறம் நல்லா இருக்கும். ஸோ மரத்துலலாம் சேர்த்து வச்சோன்னா ஈஸியாக ஜன்னலெல்லாம் பிடிச்சி வளர்ந்துரும். ஸோ நம்ம அப்பப்போ அசைச்சு வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி மட்டும் நமக்கு தீரது பாட்டிலில் பார்த்து கவனித்து நம்ம வந்து வீக்லி ஒன்ஸாவது இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இல்லைனா செடி வந்து வாடிடும். ஒரு வாட்டி வாடினாலே அது திருப்பி தேறி வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம.